வணக்கம். நற்றிணையில நம்ம இது வரைக்கும் இருநூற்றி முப்பத்தி மூன்று பாடல்கள் பார்த்திருக்கோம். இருநூற்றி முப்பத்தி நான்காவது பாடல் இல்லை. இணையத்துல சில இடங்கள்ல இருநூற்றி முப்பத்தி நாலாவது பாட்டு இருக்குன்னு கொடுக்கப்படுறது. ஆனா அது வந்து பின்னாடி இறையனார் அகப்பொருள் உரையில அதுல வந்து மேற்கோளாக கொடுக்கப்பட்ட பாடலை தான் அதுல சேர்த்திருக்காங்க அப்படின்னு முனைவர் பா சரவணன் குறிப்பிடுகிறார். அதனால அது வந்து பின்னாடி இடைச்சல்களாக சேர்க்கப்பட்ட பாடல் தான். ஸோ ஒரிஜினலா நற்றிணை தொகுப்புல இருநூற்றி முப்பத்தி நாலாவது பாடல் இல்லை. நம்ம இருநூத்தி முப்பத்தி அஞ்சாவது பாட்டுக்கு நேரடியா போயிடலாம். நெய்தல் திணை பாடல், ஆசிரியருடைய பெயர் தெரியல. ரொம்ப அழகான பாட்டு. அஹ் இங்கே வந்து அவன் பகற்குறியில வந்து அவ அவ்வப்போது வந்து சந்தித்து விட்டு தலைவியோடு மகிழ்ந்திருந்து விட்டு போகிறான். ஆனால் திருமணம் செய்து கொள்வதற்கான எந்த ஒரு ஏற்பாடுகளை செய்யல. அவளுடைய கை வளையல்கள் எல்லாம் கவின்று விழுகின்றன. அந்த மெய் சோர்ந்து வருத்தத்தின் காரணமாக அவளுடைய கை வளையல்கள் விழுகின்றன. அப்ப இப்ப வந்து தோழி வந்து அவளை தேற்றுகிறாள். வா, நம்ம போய் அந்த மணல் கடற்கரையில இருக்கக்கூடிய மணல் குன்றுகள் இருக்கிறது இல்லையா, அதுல போய் ஏறி மேலே ஏறி நின்னு பார்ப்போம், தூரத்துல வர்றவங்க தெரிவாங்க. யார் இப்ப தெரிவாங்க அப்படின்னா, நன்றாக தேரினுடைய மணி ஒலிக்குமாறு தன்னுடைய மார்பில் அழகான மனம் மிகுந்த மாலையை அணிந்து கொண்டு தலைவன் வரக்கூடிய காட்சியை, அதாவது திருமணம் பேசுவதற்காக தலைவன் வரக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கலாம் வா, மணல் குன்று மேல ஏறி பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி சொல்றான். ரொம்ப அழகான பாட்டு இது. இன்னும் நடக்கல, அவன் வரல. ஆனால் அவளை தேற்று வைப்பதற்காக ஒரு விளையாட்டு போல, வா போய் அந்த ம மணல் குன்று மேல ஏறி பார்க்கலாம், அவன் தொலைவுல வரக்கூடிய காட்சி நமக்கு தெரியும், அதுல வந்து அவன் தேரினுடைய மணி ஒலிக்க வருவான். ஆனா ஏன்னா களவுல அவன் சந்திக்க வரும்போது தேரினுடைய மணி ஒலிக்காத வண்ணம் மெதுவாக அப்படியே சத்தம் செய்யாத வண்ணம் வருகிறான். இப்ப நன்றாக தேரினுடைய மணி ஒலிக்குமாறு தன்னுடைய மார்பில் மாலைகளை அணிந்து கொண்டு அவன் வரக்கூடிய காட்சி நமக்கு தெரியும், வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். ரொம்ப அழகான தலைவியை தேற்றுகின்றதை போல அவள் வந்து சொல்லுகின்ற ஒரு பாடல். வரைவு நீட ஆற்றாளாம் காலத்து தோழி வரைவு மலிந்தது. வாயே அப்படி போய் பார்க்கலாமே, ஒருவேளை அவன் வந்தாலும் வருவான் இல்ல அப்படிங்கிற மாதிரி தேற்று வைக்கக்கூடிய இதுதான் நம்ம முன்னாடியே பார்த்தோம். தோழியினுடைய ரோல் அப்படிங்கிறது வந்து சங்க இலக்கியத்துல ஒரு தனித்துவமான இடம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பங்கு அது. அதாவது அந்த அவளுடைய ரோல் வந்து எல்லா வகையிலையும் மிகச் சிறப்புடையதாக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அஹ் தப்பு செஞ்சா இடித்துரைப்பவளாக, கலங்கி நிற்கும் பொழுது அதை தேற்றுபவளாக, இப்படி பல வகையிலையும் யாரையும் மிஞ்சக்கூடியவளாக தோழி இருக்கிறாள் அப்படிங்கிறதுக்கு இந்த பாட்டை ஒரு உதாரணம். ஓ வரல, ஆனால் ஏறி பார்க்கலாம் வா, ஏன் வந்தாலும் வருவான்ல அப்படின்னு சொல்லி அவளை தேற்றுகிறாள். அதான் இந்த பாடல். உறவு திரை பொருத பிணர்படு தடவு முதல் அரவு வாழ்வாய முள் இலை தாழை பொன் நேர் தாதின் புன்னையொடு கமழும் பல்பூங்கானல் பகற்குறி வந்து நம் மெய்கவின் சிதைய பெயர்ந்தனன் ஆயினும் குன்றின் தோன்றும் குவவு மணல் ஏறி கண்டனம் வருக சென்மோ தோழி தன் தாரகலம் வண்டு இமிர்வு ஊத படுமணி கலிமா கடையி நெடுநீர் சேர்ப்பன் வருமாறே. வரானான்னு பாக்கலாம் வா அப்படிங்கிறா. இப்போ இவன் வந்து அந்த பூங்கானலில் வந்து அவளை சந்தித்து விட்டு போகிறான். அந்த இடம் இவ்வளவு அழகா இருக்கு அப்படிங்கறதான் முதல்ல வரக்கூடிய அஞ்சு ஆறு வரியில அவ சொல்றா. உறவுத்திரை பொருத பிணர்படு தடவு முதல், உறவுத்திரை வலிமை மிகுந்த அலைகள் வந்து அடிக்கின்றன. உறவுத்திரை பொருத பிணர்படு தடவு முதல், பிடர் அப்படின்னா சர்ச்சைகளை உடைய, அதாவது சொர சொரன்னு இருக்கும் இல்லையா, தாழையினுடைய மடல் நம்ம பார்த்திருக்கலாம். அதனுடைய ஓரம் வந்து பனங்கருக்கு எப்படி இருக்குமோ அதே போல தாழையினுடைய மடலும் ஓரம் வந்து அப்படியே ஒரு பிளேடு மாதிரி இருக்கும். அதுதான் இங்க சொல்றா, பிணர்படு தடவு முதல் சர்ச்சரை பொருந்தியது, வளைந்த அடிமரத்தை உடையதுமாகிய. தாழை வந்து நல்ல பெரிய, நம்ம வந்து புதர் மாதிரி நினைச்சுக்கிறோம், ஆனா தாழை வந்து நல்ல பெரிய மரம் மாதிரி இருக்கும். கடற்கரை சோலைகள்ல பார்த்தோம் அப்படின்னா தாழை வந்து ஒரு ஆள் மறையக்கூடிய அளவிற்கு மிக பெரிய அளவுல வள வளரக்கூடியது. நம்ம சின்ன சின்னதா புதர் புதரா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. தாழை வந்து நல்லா பெருசாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பா பாதி பனை மரம் அளவுல சொல்ல முடியாது, இதுல பாதி தாழனுடைய பழங்கள்லாம் கூட நீங்க வந்து பார்க்கலாம். நெட்ல போட்டு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர்ல அப்படியே ஒரு அப்படி ஷேப் ஷேப்பா இந்த கியூப் ஷேப்ல இருக்கக்கூடியதாக தாழம் பழங்கள் கூட அதுல வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு பெரிய புதர் மாதிரி இருக்கும். அதனால வளைந்த அடிமரத்தை உடையதாக இருக்கக்கூடிய சர்ச்சரைகளை உடைய ஓரம் வந்து சொர சொர சொரன்னு இருக்கும், அப்படியே பனங்கருக்கு மாதிரி அப்படி இருக்கக்கூடிய வாழரம் போன்ற முட்களை உடையதாக இருக்கக்கூடிய அரவு வாழ்வாய முள் இலை தாழை. அரவு, அதாவது அரவு அப்படின்னா இங்க வந்து அறுக்கின்ற அஹ் சிறிய வாழ் போன்ற அந்த வாய்ப்பகுதியை உடைய அந்த இலையின் இலையினுடைய அந்த ஓரப்பகுதி வந்து அறுக்கின்ற தன்மையுடையதாக இருக்கிறதுனால அப்படி சொல்ற அரவு வாழ்வாய முள் இலை தாழை பொன்னேர் தாதின் புன்னையோடு கமழும். பொன்னேர் தாது, அதுல இருக்கக்கூடிய அந்த மஞ்சளான அந்த இதை பார்க்கலாம். தாழை மடல் இப்படி விரிஞ்சிருக்கும் பொழுது அது உள்ள இருக்கக்கூடிய அந்த மகதரந்த மகரந்த இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா மஞ்சள் மஞ்சேர்னு இருக்கும். தாழை வந்து நம்ம பாத்து பார்த்திருக்கோம் தானே, உள்ள இருக்கக்கூடிய அந்த முகுடு வந்து அஹ் அப்படியே மஞ்சள் நிறத்துல இருக்கும். அதுதான் இங்க சொல்றான், பொன்னேர் தாதின் புன்னையோடு கமழும். புன்னை புன்னை பூக்கள் பூத்திருக்கக்கூடிய பொன்னேர் தாதுவோடு இங்க அஹ் தாழை மலர்களும் மலர்ந்திருக்கக்கூடிய பல்பூங்கானல் பகற்குறி வந்து இப்படி பலவிதமான மலர்கள் வளர்ந்திருக்கக்கூடிய காணலம் சோலையில் வந்து அவன் நம்மை சந்தித்தான். பகற்குறி வந்து நம் மெய்கவின் சிதைய பெயர்ந்தனன் ஆயினும், நம்முடைய மேனியினுடைய அழகு கெடுமாறிங்க நம் அப்படிங்கிறது அவளையும் அவ சேர்த்து சேர்த்து சொல்லிக்கிறா, அவ்வளவுதான். தலைவிதான், ஆனால் தன்னுடைய தலைவியினுடைய வருத்தத்தை தன்னுடைய வருத்தமாகவும் சேர்த்து அவ இங்க வந்து சொல்றா. மெய்கவின் சிதைய பெயர்ந்தனன் ஆயினும். அப்படி ஒவ்வொரு தடவையும் அவ இந்த மாதிரி கா பல்வேறு வகையான பூக்களும் மனம் செறிந்து விளங்கக்கூடிய இந்த காணலம் சோலையில வந்து நம்மளை பாக்குறான், உன்னோடு அவன் மகிழ்ந்திருக்கிறான், போயிடுறான் திரும்பி கிளம்பி. அதுக்கு மேல திருமணத்தை பத்தின பேச்சே அவன் எடுக்கிறது கிடையாது. மெய்கவின் சிதைய பெயர்ந்தனன் ஆயினும் நம்ம ஆனா அதுக்காக கவலைப்பட வேண்டாம், வா நம்ம போய் ஏறி பார்க்கலாம், ஒருவேளை அவன் வந்தாலும் வருவான். குன்றின் தோன்றும் குவ மணல் ஏறி, குன்று போல விளங்க குன்றிய குவவு, குவவுனா குவிந்திருக்கக்கூடிய அந்த மணல் மேடுகளின் மேல் ஏறி கண்டனம் வருகம் சென்மோம், சும்மா வாயேன் போய் பார்க்கலாம் வாயேன் அப்படிங்கிறா. கண்டனம் வருகம் சென்மோ தோழி தந்தாரகலம் வண்டு இமிர்வு ஊது, அவன் மார்பில் அணிந்திருக்கக்கூடிய குளிர்ச்சியான அந்த மாலைகளில் வண்டுகள் இமிர்கின்றன, வண்டுகள் ஒலி எழுப்புகின்றன. வண்டினுடைய ஓசைக்கு இமிர்வு அப்படிங்கிறது அழகான ஒரு பெயர் இருக்கு. படுமணி களிமா கவை கடை, படுமணி மணிகள் ஒலிக்கக்கூடிய, அதாவது இங்க வந்து திருட்டுத்தனமா வரல, அவன் திருமணம் செய்து கொள்வதற்கு வருவதனால அவன் வெளிப்படையாக தேரினுடைய மணி நன்றாக ஒலிக்குமாறு விரைவாக வரக்கூடிய, ஓடி வரக்கூடிய, விரைவாக விரைந்து செல்லக்கூடிய குதிரை பூட்டிய தேரின் மேல் ஏறி வருகிறான். படுமணி களிமா கடையி நெடுநீர் சேர்ப்பன் வருமாறே. நெடுநீர் சேர்ப்பனாகி அவனும் ஒரு கடற்கரை துறையைச் சேர்ந்த தலைவன் தான். அவன் வருகின்றானா என்பதை நாம் அந்த மணல் குன்று மேல் ஏறி போய் பார்க்கலாம் வா. என்னைக்காவது ஒரு நாள் அப்படி வருவான் தானே அவன், இல்லையா? தினந்தோறும் அவங்க அப்படி பார்த்துட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு நாள் அவன் அப்படி தேரினுடைய மணி ஒலிக்க விரைந்த குதிரைகள் பூட்டிய தேரில் மார் மார்பில் அணிந்திருக்கக்கூடிய மனம் கமழும் மாலைகளோடு அவன் என்றாவது ஒரு நாள் வரதான் போகிறான், இப்ப போய் ஏறி பார்க்கலாம் வா அப்படிங்கிற. இது நடக்காத ஒண்ண எதிர்காலத்தை முன்னிட்டு நடப்பதாக சொல்லி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவளை ஆற்றுவிப்பது, அவ்வளவுதான். சோ அழகான ஒரு பாடல் நெய்தல் திணை இந்த பாடல். தோழியினுடைய கூற்று, ஆசிரியர் பெயர் தெரியல. சரி, பாட்டை ஒரு தடவை பார்த்துருவோம். உறவுத்திரை பொருத பிணர்படு தடவு முதல் அரவு வாழ்வாய முள் இழை தாழை பொன்னேர் தாதின் புன்னையோடு கமழும் பல்பூங்கானல் பகற்குறி வந்து நம் மெய்கவின் சிதைய பெயர்ந்தன ஆயினும் குன்றின் தோன்றும் கொவவு மணல் ஏறி கண்டனம் வருகம் சென்மோ தோழி தன் தார் அகலம் வண்டு இமிர்வு ஊத படுமணி களிமா கடையி நெடுநீர் சேர்ப்பன் வருவோமாறே. வரல, வருவான், வரக்கூடிய காட்சியை நம்ம போய் பார்க்கலாம் என்று சொல்லி அவருடைய வருத்தத்தை கொஞ்சம் தணிவிக்கிறாள், அவ்வளவுதான். நிறைய தாழை புன்னை இருக்கக்கூடிய காணலம் சோலையை பற்றிய வர்ணனை நிறைய பாடல்கள்ல நம்ம வந்து படிச்சிருக்கோம். நற்றிணையிலே இது வரைக்கும் நம்ம படிச்ச பாடல்களே நிறைய பாடல்கள் நெய்தலை சொல்லும் பொழுதெல்லாம் அவர்கள் தாழை புன்னை இது சேர்த்துதான் அவங்க சொல்றாங்க. சோ அதே மாதிரிதான் இந்த பாடலும். சரி, அடுத்த பாட்டு பார்க்கலாம்.
குறிஞ்சி திணை பாடல், நம்பி குட்டுவனார் எழுதியது. ரொம்ப அழகான பாட்டு. அதாவது இங்க தலைவிக்கு வந்து பிரிவு நோயினால உடல் வெயிர்த்து உடல் சோர்ந்து அவள் நோய்வாய்ப்பட்டவளை போல இருக்கிறாள். ஆனா வந்து இந்த காதல் எப்படியோ தெரிஞ்சு போய் அன்னை வந்து நிச்சரித்து விட்டாள். வீட்டிலேயே வச்சு பூட்டிட்டா. இனிமே எங்கேயும் போகலாம் வேண்டாம், நீங்க போய் திணைப்பணம் காத்த அழகெல்லாம் போதும், இனிமே வீட்லயே இருங்கன்னு சொல்லி வீட்டுல வச்சு பூட்டியாச்சு. அதனால காதலனை இனிமேல் சந்திக்க முடியாத, அந்த குன்றநாடன் இனிமேல் சந்திக்க முடியாத துன்பத்தினால அவளுடைய உடல் இளைத்து அவள் வாடி இருக்கிறாள். இப்ப இங்க வந்து தலைமகன் சிறைப்புறமாக இருக்கும்போது தலைவி சொல்வதை போல தோழியிடம் தலைவி சொல்கிறாள். அது ரொம்ப அப்படி உடம்பு முடியல அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அப்ப வந்து என்ன வந்து வீட்டு வாசல்ல முற்றம் இருக்கும் இல்லையா, அந்த முற்றத்துல கொண்டு போய் என்னை உட்கார வச்சா கூட போதும். நல்லா காத்து வாங்கும்படியாக முற்றத்துல கொண்டு போய் உட்கார வச்சா கூட போதும். ஏன்னா அந்த காத்து எங்கிருந்து வருகிறது என்றால் மழை மேகங்கள் தவழக்கூடிய சிகரங்களை உடைய தலைவனுடைய நாட்டிலிருந்து, தலைவனுடைய நாட்டு மலை உச்சியிலிருந்து, மலை நாட்டினுடைய உச்சியிலிருந்து அந்த காத்து வருகிறது. அந்த காத்து வந்து என் மேல பட்டா, மலை தலைவனுடைய மலை நாட்டிலிருந்து வரக்கூடிய காத்து என் மேல பட்டாலே போதும், என்னுடைய உடல் நலம் சரியாகிவிடும். அதனால நரகம் போன்ற நெஞ்சத்தை உடைய அன்னையிடம் போய் நீ சொல்லு, எப்படியாவது அவகிட்ட சொல்லி வெளியெல்லாம் கூட விட வேண்டாம், அந்த முற்றத்துல என்ன உட்கார வச்சா போதும். இந்த முற்றத்துல உட்கார வச்சு கொஞ்சம் காத்து வாங்க வச்சா போதும். அந்த காத்து எங்க இருந்து வருதுன்னா தலைவனுடைய குன்றத்தில் மழை மேகங்கள் தவழ்வதால் அதில் அதை பட்டு கொண்டு தன்னின்ற காற்று வருகிறது. இந்த காற்று மேல பட்டாலே போதும், என்னுடைய உடல் நலம் ஓரளவுக்கு சரியாயிடும். அதனால அதை இனி எப்படியாவது அன்னையிடம் சொல் அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. தலைவன் சிறைப்புறமாக அதை கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்போதான் அவனுக்கு புரியும், சரி இனிமேல் சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்காது, எச்சரிக்கப்பட்டால் இதுதான் நடக்கும் அப்படிங்கிற. அதாவது அதாவது இன்னொன்னு என்னன்னா, தன்னுடைய நாட்டிலிருந்து வர காத்து பட்டாலே தனக்கு உடம்பு சரியாயிடும்னு சொல்லக்கூடிய அன்பு இருப்பவளை எப்படி ஏமாத்த முடியும்? அவளை தன்னோடே வைத்துக் கொண்டால் இந்த நோய்க்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்பதை அவன் புரிந்து கொள்வான் அப்படிங்கிறது தான். சூசகமா சொன்னாலும் ஆண்களுக்கு புரியும், அவர்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு உண்டு அப்படின்னு அவங்க நம்பியிருக்காங்க. அவ்வளவுதான், என்ன பண்றது. சரி, இதுதான் அந்த பாடல். இது வந்து நம்ம அஹ் நாச்சியார் திருமொழிகளை பார்த்தோம் அப்படின்னா ஆண்டாள் வந்து சொல்லியிருப்பாங்க. பின்னாடி வரக்கூடிய பாடல்கள்ல வந்து என்னுடைய நோய் வந்து முத்திக்கிட்டே இருக்கிறது, என்னுடைய காதல் நோயும் காம நோயும் முத்திக்கொண்டே இருக்கிறது, என்னை கொண்டு போய் அங்க விடுங்க இங்க விடுங்க அப்படின்னு பாட்டு இருக்கு, பத்து பாட்டு இருக்கு. அவனுடைய பீதக ஆடையை கொண்டு வந்து என்னுடைய, அதாவது பட்டாடையை கொண்டு வந்து என் மேல் போர்த்துங்கள், என்னை கொண்டு போய் அந்த பிருந்தாவனத்தினுடைய இதுல கொண்டு போய் விடுங்க, அப்பதான் வந்து என்னுடைய உடம்பு சரியாகும் அப்படின்னு. இதே மாதிரி நம்ம வந்து அஹ் பல பாடல்கள் முன்னாடி நற்றிணை குறுந்தொகையிலையும் பார்த்திருக்கோம். அவனுடைய நாட்டிலிருந்து வரக்கூடிய அருவி நீர் இந்த வழியாக வருவதனால நம்முடைய முற்றத்தை வந்து நனைப்பதனால நான் வந்து மகிழ்ச்சியோட இருக்கேன். அல்லது திறந்து வச்சு அங்க தூரத்துல தெரியக்கூடிய அவனுடைய மலையினுடைய காட்சி தெரிஞ்சாலே போதும், அதுலயே நான் மனது சமாதானம் கொள்வேன். இந்த மாதிரி நிறைய பாடல்கள் நம்ம வந்து பார்த்திருக்கோம். சோ இதுலயும் இதுவும் அதே மாதிரியான ஒரு பாடல் தான், அழகான பாட்டு. நோயும் கைமிக பெரிதே மெய்யும் தீ உமிழ் தெரலின் வெய்தாகின்றே ஒய்யன சிறிது ஆங்கு உயிரியர் பையன முன்றில் கொளினே நந்துவள் பெரிது என நிறைய நெஞ்சத்து அன்னைக்கு உய்த்தாண்டு உரை இனி வாழி தோழி. புறையில் நுண்ணேர் எல் வளை நெகிழ்ந்தோன் குன்றத்து அண்ணல் நெடுவரை ஆடி தன்னென வியலறை மூழ்கிய வழி என் பயலை ஆகம் தீண்டிய செறிதே. இவ்வளவு அழகா சொல்றான். நிறைய நெஞ்சத்து அன்னை, நிறையம்னா நரகம், நரகம் போல கொடுமையானதாக இருக்கக்கூடிய அன்னையினுடைய நெஞ்சம். அன்னை அன்பானவள் தான், ஆனா இப்போ அவளுடைய நெஞ்சம் நிறைய நெஞ்சம் போல இருக்கிறது, நரகத்தை போத்த நெஞ்சமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா காதல் தெரிஞ்சிருச்சு, இப்ப வந்து இனிமே இப்படி அனுப்பக்கூடாது, பொண்ணு எங்கேயாவது போயிடுவா அல்லது வந்து வேற ஏதாவது அவளுக்கு ஆபத்து நடந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்னைக்கே உரிய ஒரு தற்காப்போடு அவள் வந்து வீட்டுல எச்சரித்து வைக்கிறாள். நிறைய நெஞ்சத்து அன்னைக்கு உய்த்தாண்டு, அவகிட்ட போய் நீ சொல்லு, நிறைய நெஞ்சத்தை உடைய அன்னையிடம் போய் தோழியே நீ சொல்லு, உய்த்தாண்டு உரையினி வாழி தோழி, உண்மை மெதுவாக அவளிடம் போய் சொல்லு, இது செஞ்சா ஒருவேளை அவளுக்கு உடல் நலம் சரியாகும் என்று சொல். என்ன சொல்லணும் அப்படின்னா, என்ன இப்ப உடம்புக்கு அப்படின்னா, நுண்ணேர் எல் வளை நெகிழ்த்தோன் குன்றத்து. நுண்ணேர் அழகானதாக நுண்ணியதாக வேலைப்பாடு அமைந்ததாக செய்யப்பட்ட கைகளில் மாட்டிருக்கக்கூடிய வளையல்கள் இப்பொழுது கழன்று விழுகின்றன. உடல் மெலிந்து விட்டது நோயினால, பிரிவு நோய் பசலை நோயால் உடல் மெலிந்து கைகளில் இருக்கக்கூடிய வளையல்கள் கீழே கழன்று விழுகின்றன. இப்ப இந்த நோய்க்கு என்னதான் மருந்து அப்படின்னா, நுண்ணேர் எல்வளை நெகிழ்த்தோன் குன்றத்து அவனால் நோயும் கை மிக பெரிதே. என்ன எனக்கு வந்திருக்கக்கூடிய நோய் மிக பெரியது. மெய்யும் தீ உமிழ் தெரலின் வெய்தாக, உடம்பு அப்படியே வெப்பமாக கொதிக்கிறது. தீ உமிழ் தெரலின், நெருப்பு உமிழக்கூடிய தீயை போல, வெம்மையை உமிழக்கூடிய தீ போல என்னுடைய உடல் இப்பொழுது கொதித்து கொண்டிருக்கிறது. உய்யன சிறிது ஆங்கு உயிரிய, கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி பெருமூச்சு விட்டுக் கொள்ளலாம்னா கொஞ்சம் தன்னின்ற காற்று வர வரும்படியாக அந்த முன்றில் கொண்டு போய் என்னை அம்மாவை உட்கார வைக்க சொல். முன்றில் கொளினே நந்துவன் பெரிது. இந்த என் வேற ஒண்ணு வெளியில விட வேண்டாம், முன்றில் என்னை உட்கார வைத்து விட்டால் போதும். அந்த முற்றத்துல வீட்டு உன்னுடைய உள்ள இப்ப உள்ள புட்டி வச்சிருக்கா இல்லையா, அறைக்குள் வைத்து சார்த்தி இருக்கிறாள். அங்கிருந்து முன்றில் கொண்டு வந்து என்னை உட்கார வைத்தால் போதும். என்ன காரணம் அப்படின்னா, அண்ணல் நெடுவரை ஆடி குன்றத்து அண்ணல் நெடுவரை ஆடி தன்னென வியலறை மூழ்கிய வழி.
அண்ணல் குன்றம், அதாவது என்னுடைய நெஞ்சத்தை கொள்ளை கொண்டவனாகிய தலைவனுடைய குன்றத்தில் அதனுடைய மேலே இருக்கக்கூடிய சிகரங்களில் மழை மேகங்கள் தவழக்கூடிய அந்த சிகரங்களில் இருந்து மோதி அந்த மலை மேல் அந்த சிகரங்களில் மோதி வரக்கூடிய தன்னென்ற காற்று, அந்த குளிர்ச்சியான காற்று என் மேல் பட்டால் போதும், என்னுடைய இந்த நோய் கொஞ்சமாவது உயிர்க்கும்படியாக இருக்கும். கொஞ்சம் பெருமூச்சு விட்டு ஆசுவாசப்படுத்திக்கிறா போது போல இருக்கும், அவ்வளவுதான். நோய் சரியாகாது, முழுமையாக சரியாகாது. நோய் முழுமையா சரியாகணும்னா அவனை பார்க்கணும், அவனோடவே இருக்கணும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்ப கொஞ்சம் நோயை தணிப்பதற்கு ஏதாவது ஒரு உபாயம் உண்டென்றால் அது இதுதான். இந்த முற்றத்துல கொண்டு போய் என்னை உட்கார வைக்க சொல்லு அன்னையை. அவள் நல்லவதான், அன்னை அன்பானவள் தான். ஆனால் இப்போ அவளுடைய நெஞ்சம் நிறைய நெஞ்சம், நிறையன்னா நரகம் போன்ற நெஞ்சம். என்னை வந்து அந்த முற்றத்துல உட்கார வச்சா போதும், என்னுடைய கை வளையல்கள் நெகிழ்ந்து போகும்படியாக இருந்த என்னுடைய நோய் துன்பம் கொஞ்சமாவது குறையும், கொஞ்சம் அந்த சூடு தணியும், அவ்வளவுதான் என்று சொல்லி தோழியிடம் வந்து தலைவி சொல்றா. தோழிக்கு தலைமகள் சொல்லியது எவ்வளவு அழகா சொல்றா தலைவியில. தலைவி வந்து எவ்வளவு புத்திசாலி அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரியான பாட்டெல்லாம் ஒரு உதாரணம். அதனால என்னுடைய நோய் சரியாகும், குறையும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதான் இந்த பாடல். நோயும் கைமிக பெரிதே மெய்யும் தீ உமிழ் தெரலின் வெய்தாகின்றே ஒய்யென சிறிது ஆங்கு உயிரியர் பையன முன்றில் கொளினே நந்துவள் பெரிது என நிறைய நெஞ்சத்து அன்னைக்கு உய்த்தாண்டு உரை இனி வாழி தோழி. புரையில் நுண்ணேர் எல் வளை நெகிழ்த்தோன் குன்றத்து அண்ணல் நெடுவரை ஆடி தன்னென வியல் அறை மூழ்கிய வழி என் பயலை ஆகம் தீண்டிய சிறிதே. நம்பி குட்டுவனாருடைய பாடல், ரொம்ப அழகான ஒரு பாட்டு. சரி, அடுத்த பாட்டு ஆஹ் வந்து பாலைத்திணை பாடல். பிரிவு பிரிவு உணர்த்தியது, அதனால பாலைத்திணை பாடல். இங்க தலைவன் பிரிஞ்சு போயிருக்கிறான், அவன் இன்னும் வரல, அவன் குறித்த காலம் வந்து விட்டது, ஆனால் வரல. தலைவிக்கு ஊடல் எதுவுமே வரல. பரவாயில்லையே, உனக்கு ஊடலோ கோவமோ எதுவுமே வரலையே, நீ வந்து அவன் வரு வரும் வரை ஆற்றி இருக்கிறாய், இப்ப கார்காலத்துக்குரிய அத்தனை அடையாளங்களும் வந்து விட்டது, இன்னமும் நீ வந்து கோபிக்காமல் இருக்காய், ஊடல் கொள்ளாமல் இருக்கிறாய் என்றால் அவ வந்து ஆற்றி இருக்கிறாள், அது நல்ல விஷயம்தான். ஆனால் தோழி என்ன சொல்றா, கொஞ்சமாவது கோவிச்சுக்கிற மாதிரியாவது காட்டிக்கோ, ஏன்னா வந்து உனக்கு அன்பில்லை என்று பிறர் நினைத்து கொள்ள போகிறார்கள். அன்பு இருந்தாதானே கோபம், ஏன் இன்னும் வரல அப்படிங்கிற கவலை எல்லாம் வரும். பரவாயில்ல வந்துருவான், மழை மழைகள்லாம் மழைக்கான காலம் வந்து விட்டது, அதனுடைய அறிகுறிகள்லாம் வந்துருச்சு, வந்துருவான் வந்துருவான் அப்படின்லாம் நீ வந்து அசட்டையாக இருப்பதை, உனக்கு காதல் இருக்கிறது, ஆனால் அசட்டையாக இருப்பதை போல காமித்துக் கொள்ளாதே. கொஞ்சம் ஊழல் கொண்டால்தான் பிறருக்கும் உண்மை உன் மேல அன்பு இருக்கு அப்படிங்கிற தெரியும். எவ்வளவு ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு விஷயம் இல்லையா? இயல்பாக இருந்தாலும் கூட கொஞ்சம் அக்கறையோ இதுவோ இருக்கா மாதிரி கொஞ்சம் நடிப்பாவது கொஞ்சம் வெளியே காட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாட்டு. அப்படி ஒரு சாதாரண இயல்பா சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அங்க அன்பில்லையோ என்ற ஒன்று எண்ணம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் பிறருக்கு இருக்கு. இது நல்ல ஒரு நாவல் இருக்கு, ஜெயகாந்தனுடைய நாவல், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். அதுல வந்து அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா அவ வந்து அவன் எதிர்பார்க்கிற அளவிற்கு அவளுக்கும் மனசுல காதல் நிறைய இருக்கு. ஆனா அவள் இவன் எதிர்பார்க்கிற அளவுக்கு அவ தன்னுடைய காதலை எக்ஸ்பிரஸ் பண்ணாம இருக்காளோ அப்படின்னு சொல்லி அவளுக்கு அவளோட வேலைதான் பெருசு, தான் இருந்தாலும் இல்லாட்டாலும் அவளுக்கு ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்துல வந்து அவன் பிரிஞ்சு போயிடுவான். ஆஹ் ரங்கன் நினைக்கிறேன் அந்த கேரக்டருக்கு பிரிஞ்சு போயிடுவான். மறு ஒரு ஒன் இயர் கழிச்சு அவளுக்கு ஏதோ உடம்பு வந்து அவளுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்து அவ வந்து படுத்த படுக்கையா இருப்பா. டைவர்ஸ் அப்ளை பண்ணலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா வந்து அப்புறம் இப்போ அவ கூப்பிட்டு அனுப்புவா. உடம்புதான் உடம்பு சரியா இல்லாம ஆகி படுத்த படுக்கையா இருக்கும்போது கூப்பிட்டு அனுப்பி சொல்லுவா, நீங்க டைவர்ஸ் கேட்டீங்க இல்லையா, இப்போ நான் கொடுக்குறேன், ஏன்னா இப்ப வந்து காரணம் இருக்கு, நம்ம பிரிஞ்சு போறதுக்கான வலுவான ஒரு காரணம் இருக்கு, என்னுடைய உடல் உபாதை காரணம் காட்டி நீங்க பிரிஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து அப்போ எப்ப தேவையோ அப்பதானே கூட இருக்கணும், அப்போ அன்பு தானே பெருசு அப்படிங்கிற மாதிரி இந்த நாவல் முடியும். ரொம்ப அழகான நாவல். நடிகை நாடகம் பார்க்கிறாள். அது திரைப்படமாகவும் வந்தது பின்னாடி, லக்ஷ்மியும் ஸ்ரீகாந்தும் நடிச்சிருந்தாங்க. அதுல அப்படிதான், அதாவது அன்பு இருக்கு அப்படின்னா அது வந்து ஒண்ணும் இல்ல பரவாயில்ல வந்துருவான் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் காட்டிக்கணும், வெளியிலயும் காட்டிக்கணும், ஊடல் கொள்வதை போல நீங்க இருக்கணும், நீ இப்படி இருக்காத அப்படி இரு அப்படின்னு சொல்லி சொல்றா இந்த பாட்டுல தோழி. காரிக்கண்ணனார் எழுதிய பாடல். நனி மிக பசந்து தோளும் சாய் பனிமலி கண்ணும் பண்டு போலா இன்னுயிர் அன்ன பிரிவரும் காதலர் நீத்து நீடினர் என்னும் புலவி உட்கொன்று ஊடின்றும் இலையோ மடந்தை உவக்கான் தோன்றுவ அண்டிரன் புறவு எதிர்ந்து தொகுத்த யானை போல உலகம் உவப்ப ஓதரும் வேறு பல் உருவின் ஏர்த்தரும் மழையே. கடைசியில் வரக்கூடிய நாலு வரி, மழை மேகங்கள் சூழ்ந்து கொண்டு விட்டன, கருமேகங்கள் சூழ்ந்து வருகின்றன. அது எப்படி இருக்கு அப்படின்னா, ஆய் அண்டிரன் என்னும் வள்ளல், குறுநில மன்னன் வள்ளல், அவன் அவன் வந்து நிறைய யானைகளை தொகுத்து வைத்திருக்கிறான், நிறைய யானைகளை வளர்த்து வச்சிருக்கான். எதுக்குன்னா புரவலர்கள் வந்தா கொடுக்கறதுக்காக யானைகளை அவன் வளர்க்கிறான். அந்த யானைகள் எப்படி நெருங்கி நிற்கும் போது எப்படி இருக்குமோ அது போல மழை மேகங்கள், நல்ல கரு கரு கருன்னு மழை மேகங்கள் சூழ்ந்து கொண்டு இப்பொழுது மழை பொழியக்கூடிய நிலைமைக்கு வந்து விட்டன. மழை காலம் தொடங்க போகிறது. அப்ப நீ என்ன பண்ணணும்? ஐயோ மழை காலம் தொடங்க போகுதே, ஓ வரேன்னு சொன்ன நேரம் வந்துருச்சே, இன்னும் வரலையே அப்படின்லாம் வந்து நீ வந்து கோபிக்க வேண்டாமா? அதெல்லாம் இல்லாமல் நீ வந்து எளிமையாக இருக்கிறாளே. இந்த மழை வந்து இந்த மேகம் நீங்க போட்டிருக்கிற மேகமே யானை மாதிரி இருக்கு பாருங்களேன். நீங்க எதேச்சியா தான் எடுத்து போட்டிருக்கீங்க, ஆனா அதை பார்த்தாலே அது யானை மாதிரி இருக்கு. தும்பிக்கையை தூக்கிக்கிட்டு இருக்கிற யானை மாதிரியும், இது ஒரு சின்ன வந்து குட்டி யானை மாதிரியும் இருக்கு இந்த இது.
எதேச்சியா போடலீங்க, யானை மாதிரி வேணும்னு தொலாவிதான் போட்டேன்.
சரி, ஒரு காலத்துல இது ஒரு விளையாட்டு. மாடியில உட்காந்துட்டு மழை மேகங்களுடைய, மழை மேகம் இல்ல, மேகத்தினுடைய ஷேப் எல்லாம் ஒரு ஒரு மாதிரி கற்பனை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து சிறுமி விளையாட்டுகள்ல ஒண்ணு. இங்க அவ சொல்றா, அப்ப நீ வந்து கொஞ்சமாவது உனக்கு வந்து ஊடல் வர வேண்டாமா? இப்படி வந்தாதான் உனக்கு அன்புடைய, நீ அன்புடையவளாக இருக்கிறாள், அவனுடைய வரவுக்காக காத்திருக்கிறாள் என்று பிறர் நினைப்பார்கள். அதனால கொஞ்சமாவது நீ வந்து நீ மகிழ்ச்சியோடு இருக்கியே பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நனிமிக பசந்து தோளும் சாய் பனிமலி கண்ணும் பண்டு போலா இன்னுயிர் அன்ன பிரிவரும் காதலர் நீத்து நீடினர் என்னும் புலவி உட்கொண்டு ஊடின்றும் இல்லையோ. அந்த மாதிரி எதுவுமே நீ செய்யவே இல்லையே. பசலை மிக்க தோளோடு வாட்டமுற்று பனிமலி கண்ணும் நீர் நிறைந்திருக்கக்கூடிய கண்ணோடு இன்னுயிர் அன்ன பிரிவரும் காதலர் உயிர் பிரிவதை போன்று பிரிந்து போயிருக்கக்கூடிய காதலர் நீத்து நீடினர் என்னும் புலவி. புலவினா ஊடல். பாரு வரேன்னு சொல்ல காலமெல்லாம் தாண்டி போயாச்சு, இன்னும் வரவே இல்லை பாரு என்ற புலவியை உட்கொண்டு ஊடின்றும் இல்லையோ. அந்த